செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் கரூர் கூட்ட நெரிசல் துயரச் சம்பவம் குறித்து மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி, உலக இதய தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி இருதய நலன்கள் குறித்து டாக்டர் எம் எம் யூசுப் அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் இடம்பெறுகின்றன. கரூரில் கூட்ட நெரிசல் துயரச் சம்பவம் நிகழ்ந்த இடத்தை பார்வையிட்டு சிகிச்சை பெறுவோருக்கு ஆறுதல் கூறினார் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அவர் பேசுகையில்,
இந்த மாதிரி ஒரு சம்பவம் இனி நம்ம நாட்டுல எங்கேயும் நிகழக்கூடாது. ரொம்ப பரிதாபமான நிலைமை, வாய் வார்த்தைக்கு இடம் இல்லை, அந்த மாதிரி ஒரு துக்கம். அவங்க சொன்னது, அவங்களால ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டே அவங்களால மூச்சு விட முடியாத அந்த நிலைமையிலையும் அவங்க பேசினது, இது எல்லாத்தையும் கூட நான் பிரதமர் ஐயாவுக்கும் மாண்புமிகு ஹோம் மினிஸ்டர் அவர்களுக்கும் இன்னைக்கு போய் சேர்ந்துட்டு சொல்லலாம்னு இருக்கிறேன். இந்த விசிட் பியூர்லி அடிபட்டவங்களையும் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தையும் பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். ஹாஸ்பிட்டல்ல டாக்டர்ஸும் சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்கள் ட்ரீட்மெண்ட் சரியா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. பேஷண்ட்ஸும் சொல்றாங்க, நான் வந்து சேர்ந்த அன்னைக்கு விட இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல என் நிலைமை அப்படின்னு. அதுல சில பேர் மேஸ்திரியா வேலை பார்க்கக்கூடியவங்க, மேஸ்திரினா பில்டிங் கான்ட்ராக்ட்ல வேலை பார்க்கக்கூடிய, சிமெண்ட் செங்கலோட பணி வேலை செய்யக்கூடியவங்க, கை விரல் ரெண்டும் ஃப்ராக்சர் ஆயிருக்குது. அவங்களுக்கு டெய்லி அவங்களுடைய ஊதியம் இல்லாம கஷ்டப்படுறாங்க குடும்பம். இப்படி எல்லாம் ஒவ்வொருத்தரோட விஷயமும் வந்துட்டு இருந்தது. நான் பிரதமர் ஐயா பிஎம் நேஷனல் ரிலீஃப் ஃபண்ட்லேருந்து உயிர் இழந்தோர் குடும்பங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாயும், ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி வைத்தியம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் மூலமாக அவங்க அக்கௌண்ட்டுக்கே பணம் அனுப்பக்கூடிய அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு பேஷண்ட்டையும் கேட்டு அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கா, நீங்க பார்த்துருக்கீங்களா, இல்லை இனிமே தான் கவனிக்கணுமா அதை பத்தி அப்படின்னு. அதோடு இல்லாம கலெக்டர் ஐயாவையும் கேட்டேன், உங்களுக்கு அதை பத்தி ஏதாவது செய்தி தெரியுமான்னு. இப்ப சொல்றாங்க, இந்த மாதிரி இன்னைக்கு காலையில தான் இமெயில் மூலமாக ரிக்வெஸ்ட் வந்திருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட அக்கௌண்ட் நம்பரையும் விவரமும் கேட்டு அனுப்பியிருக்காங்க, நான் அதை இன்னைக்கு ராத்திரிக்குள்ள அனுப்பிடலான்னு இருக்கிறேன் அப்படின்னு கலெக்டரையே இப்ப சொல்றாரு. நீங்களும் அவர்கிட்ட பேசிக்கலாம் அதை பத்தி. ஸோ நான் உடனடியா போய் அந்த ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் அந்த பணம் டிபிடி மூலமா போய் சேருதான்னு பார்க்க வேண்டியது நெக்ஸ்ட் ரெண்டு நாள்ல நான் கவனிக்க வேண்டிய விஷயம்.
உலக இருதய தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இருதய நலன்கள் குறித்து டாக்டர் எம் எம் யூசுப் விளக்குகிறார்.
வணக்கம், நான் doctor M M Yusuf, robotic heart surgeon. The World Heart Day is a very good awareness program. நம்ம எல்லாரும் நம்ம ஹார்ட்டை பார்த்துக்கணும், வருஷத்துக்கு ஒரு தடவையாவது செக் பண்ணிக்கணுங்கிறதுக்கான குட் அவேர்னஸ் ப்ரோக்ராம். இதை எல்லாரும் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. First one, prevention is better than cure. Normal risk factors for heart disease பார்த்தீங்கன்னா diabetes, sugar, blood pressure, cholesterol, smoking and family history. இதில் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி தான் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸ்மோக்கிங் டெஃபினட்டாக குவிட் பண்ணலாம். பிளட் ப்ரெஷர், கொலஸ்ட்ரால், சுகர் கண்ட்ரோலாக வைக்க முடியும். இதுக்கு லைஃப் ஸ்டைல் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம், அலாங் வித் டேப்லெட்ஸ். இந்த லைஃப் ஸ்டைல் மேனேஜ்மெண்ட் என்னென்னா regular walking or jogging at least five to six days a week and சென்சிபிளாக சாப்பிட்றது. டயட்டுன்னு சொல்ல வரல, லோ ஃபேட் அந்த மாதிரி ஐட்டம்ஸ், ஜங்க் ஐட்டம்ஸ் அவாய்ட் பண்ணி, so sensible eating, regular exercise and tablets regularly, இது மூணும் பண்ணோன்னா நம்ம மேஜர் ஹார்ட் டிசீஸ் வராமல் ப்ரிவெண்ட் பண்ண முடியும். Family history of heart problems இருந்ததுன்னா regular health check even at the age of thirty every two years, above forty, above fifty டெஃபினட்டாக ஒன்ஸ் அ இயர், இந்த மாதிரி பண்ணோன்னா கண்டிப்பாக ப்ரிவெண்ட் பண்ணலாம். If there is a heart problem, chest pain வருது அல்லது மூச்சு வாங்குது அல்லது ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கீங்க அப்படின்னா don't be afraid. இப்போ நிறைய அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் வந்துருச்சு. மெடிசன்ஸ்லேயே ஏர்லியாக பார்த்தா கரெக்ட் பண்ணலாம். ஸ்டென்ட் சர்ஜரிஸ் நல்லா அட்வான்ஸ் ஆயிடுச்சு. சர்ஜரியுமே இப்போ ரொபோட்டிக் ஹார்ட் சர்ஜரி, அது நான் ஸ்பெஷலிஸ்ட். அதுலலாம் சின்ன ஹோல்ஸ்ல ஃபுல்லாக செஸ்ட் போன் கட் பண்ணி கால்லெல்லாம் கட் பண்ணி சஃபர் பண்ணி ரெக்கவர் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. குவிக்காக சின்னதாக ஹோல்ஸ் மட்டும் போட்டு சர்ஜரி பண்ணிட்டு விதின் ஃபோர் டேஸ் ரெக்கவர் ஆகி போயிடலாம். டூ டு த்ரீ வீக்ஸில் ஃபுல் நார்மல் ஆக்டிவிட்டீஸ் வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாத்துலேயும் வந்துருச்சு. ஸோ பயப்பட வேணாம். ஹார்ட் ப்ராப்ளம் வந்ததுன்னா ஏர்லியாகவே உங்களோட ஃபேமிலி டாக்டரை பார்த்து, அப்ராப்ரியேட் கார்டியாலஜிஸ்ட், கார்டியாக் சர்ஜனை பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. More important is heart problem வந்துருச்சுன்னா that is not the end of the world. Correct treatment எடுத்து அதை சரி பண்ணிட்டு secondary prevention, correct medicines, life style மேனேஜ்மெண்ட்லாம் பண்ணி இருந்தோன்னா patients can lead a normal life. So நல்ல ஆரோக்கியமாக லாங் டேர்ம் வாழ முடியும். That is not the end of the world. பயப்பட வேணாம். ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். ஹார்ட் ப்ராப்ளம் வந்தாலும் அதுக்கான அப்ராப்ரியேட் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஃபர்தர் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. So take care, be happy, less stress and healthy lifestyle will keep you living longer.
Mayiladuthurai மாவட்டம் பூம்புகாரில் உள்ள கோயிலில் தொல்லியல் துறையினர் தமிழ் கல்வெட்டுகளை ஆய்வு செய்தது குறித்து எமது மயிலாடுதுறை செய்தியாளர் தரும் தகவல்கள்.
சீர்காழி அருகே பூம்புகார் சாயவனம் பகுதியில் குயிலினும் இன்மொழியாள் சமேத சாயக சகாயவனேஸ்வரர் கோவில் உள்ளது. பாரம்பரியமிக்க பூம்புகார் நகரத்தின் சான்றாக இக்கோவில் விளங்குகிறது. மேலும் இல்லையேல் என்னாத இயற்கை நாயனார் சிவபெருமானிடம் இங்குள்ள சன்னதியில்தான் ஜோதி வடிவில் ஒன்றாக கலந்ததாக புராண வரலாறுகள் கூறுகின்றன.
பூம்புகார் நகரில் ஏழு கோவில்கள் இருந்ததாகவும் மற்ற கோவில்கள் காலப்போக்கில் இயற்கை பேரிடரால் கடலில் மூழ்கியதாகவும் தற்போது இந்த கோவில் மட்டுமே உள்ளதாக வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். தொன்மை வாய்ந்த பூம்புகார் நகரம் கடல் கோள்களால் மூழ்கியதாக சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் கூறுகிறார். இந்த நிலையில் தமிழக முதலமைச்சர் உத்தரவின்படி பூம்புகார் கடற்பரப்பில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வந்தது. மேலும் பூம்புகாருக்கு சான்றாக விளங்கும் சாயவனத்தில் கோவில் ஆய்வுப் பணி தொடங்கி நடைபெற்றது. பழமையான இக்கோவில் திருப்பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் கோவிலில் சுற்றுச்சுவர் முழுவதும் பல்வேறு அரிய தகவல்கள் அடங்கிய தமிழ் எழுத்துக்கள் தான் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் முழுமையும் தொல்மெய்யியல் துறை இணை இயக்குநர் சிவானந்தம் தலைமையில் சிற்றெழுத்தர்கள் கல்வெட்டுகளில் படிமம் எடுத்து ஆய்வு செய்தனர்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
உலக இருதய தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. ஒரு துடிப்பை தவற விடாதீர்கள் என்பதே இந்த ஆண்டிற்கான கருப்பொருளாகும். இந்நாள் குறித்து உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள செய்தியில், ஆரோக்கியமான உணவுப் பழக்கம் மற்றும் சீரான உடற்பயிற்சியை மேற்கொண்டு இதய ஆரோக்கியத்தை பாதுகாப்பது அவசியம் என கூறியுள்ளார். இதய நோய்களை தடுப்பதற்கான உறுதிமொழியை ஏற்று நம் அன்பிற்குரியவர்களுக்கு மகிழ்ச்சியை பரிசளிப்போம் என்றும் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். தமிழக பிஜேபியின் மூத்த தலைவரும் தேசிய செயற்குழு உறுப்பினருமான திரு ஹெச் ராஜாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள வாழ்த்துச் செய்தியில், துணிச்சல் மிக்க பேச்சின் மூலமும் ஆழ்ந்த சித்தாந்த தெளிவுடனும் தமிழகத்தில் பிஜேபியின் வளர்ச்சிக்கு உழைத்துக் கொண்டிருப்பதாக கூறியுள்ளார். திரு ஹெச் ராஜா அவர்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் நீண்ட நாள் வாழ பிரார்த்திப்பதாகவும் அமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இறுதியாட்டத்தில் பாகிஸ்தானை வென்று ஒன்பதாவது முறையாக கோப்பையை கைப்பற்றிய இந்திய அணிக்கு மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், களம் எதுவாக இருந்தாலும் இந்திய அணி வெற்றி பெறுவது நிச்சயம் என்பதை இது உணர்த்துவதாக திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். வரும் பண்டிகை நாட்களில் உள்ளூர் தயாரிப்புகளை வாங்க உறுதியேற்குமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் வலியுறுத்தியுள்ளதை மத்திய அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை மட்டுமே வாங்கி பண்டிகைகளை சிறப்பானதாக மாற்ற வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளதை அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தம் மூலம் நாட்டின் பொருளாதாரம் வலுப்பெறும் என்பதையும் திரு கிரிராஜ் சிங் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.